வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ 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 வியாச பகவான் ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னாக்க அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலில் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அரியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பிரிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் ஏகோண நவதிதம சர்க்கா, சர்க்கமானது 89, புரூரவோ ஜனனம், அதாவது மகாராஜாவாப்பட்ட இளன் பெண்ணாக மாறி இளாவாக மாறி அந்த பெண்ணிற்கும் புதன் பகவான், அந்த புத பகவானுக்கு இருவருக்குமாக ஒன்றாக இருவரும் சேர்ந்து புரூரவன் அப்படின்ற ஒரு புதல்வனானது பிறந்ததாம் இளாவிற்கு என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பிரிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருகனா ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தாஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகண ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் ஏகோண நவாத்திதம சர்க்கா. சர்க்கமானது 89. புரூரவோ ஜனனம். இளாவிற்கும் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவானுக்கும் புரூரவன் அப்படின்ற புதல்வனானவன் பிறந்தானாம். ஸ்ருத்வா கிம் புருஷோத்பத்திம் லக்ஷ்மணோ பரதஸ்ததா ஆச்சரியாம் இது சாப்ருதாம் உபௌ ராமம் ஜனேஸ்வரம். இந்த மாதிரி பரதனோ லக்ஷ்மணனோ கிம்புருஷர்கள் எப்படி உருவானார்கள், தோன்றினார்கள் என்கின்ற வரலாற்றை இந்த உலகத்தில் உள்ள சகல ஜீவராசிகளுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானை பார்த்து, நீங்கள் இப்போ சொன்னீங்களே, இது அத்தனையும் ரொம்பவும் வினோதமாக இருக்கே, ஆச்சரியமாகவும் இருக்கே அப்படின்னுட்டு சொன்னாலாம் பரதன் லக்ஷ்மணன் ஸ்ரீ ராமபிரான்ட்ட. அத ராம கதாமேதாம் பூயோ ஏவ மகாயசாக கதையாமாச தர்மாத்மா பிரஜாபதி சுதஸ்யவை. இந்த மாதிரி பரதனும் லக்ஷ்மணனும் சொன்ன உடனேயே பெரும் புகழ் படைத்த ஸ்ரீ ராமபிரான் பிரஜாபதி, பிரஜாபதின்னா யாருன்னா சொல்கிறதுன்னா பிரம்மாவை மட்டும்தான் பிரஜாபதின்னு சொல்கிறது. அவரை கர்த்தமர்னு சொல்லுவா. பிரம்மாவுக்கு ஒரு பேர் முதல் பேர் கர்த்தமர். அதுக்கப்புறமா தான் அவருக்கு பிரம்மான்னு பேர் வந்தது. அந்த கர்த்தமருடைய புதல்வன் இளன், அவனை பற்றிய மேலும் பல விவரங்களை ஸ்ரீ ராமபிரான் பரதனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் சொல்லத் தொடங்கினாராம்.
சர்வாஸ்தா வித்ருதா திருஷ்டுவா கிண்ணரி ருஷிசத்தமஹ உவாசுரூபசமம் சம்பன்னாம் தாம் ஸ்திரியம் பிரகசன்னிவா சோமஸ்யாஹம் சுதயிதா சுத சுருசிரானனே பஜஸ்வ மாம் வராரோகே பக்தியா ஸ்னிக்தேன சக்ஷுஷா. இப்போ சொல்கிற ஸ்ரீ ராமபிரான் பரதன் லக்ஷ்மணன்ட்ட, இந்த கிண்ணரிகள் எல்லாரும் மலை அடிவாரத்திற்கு சென்ற பிறகு இந்த உலகத்திலேயே மகா அழகாக பேர் அழகாக நிறைந்த அந்த மங்கையாக இருக்கக்கூடிய இலையை பார்த்து ரொம்பவும் சாதாரணமான ஒரு மெல்லிய புன்சிரிப்போட மகா மாமுனிவராகப்பட்ட புத பகவான் சொன்னாராம். அவளை பார்த்து, இளாவை பார்த்து சொல்கிறார் புதன் பகவான், இந்த உலகத்திலேயே அதிகமாக எழில் திகழ் படைத்த முகத்தை உடையவளே, நான் நவகிரகத்திலேயே இருக்கக்கூடிய சோம பகவான் அவருடைய புதல்வன், அவர் பேரும்புக்கு உரிய புதல்வன், அவருடைய புதல்வன் தான் நான். சோம கிரகத்தினுடைய புதல்வன் யாரானாக்கா புத பகவான். பெண்ணரசியே, நட்பும் அன்பும் கொண்ட உன்னுடைய பார்வையினால் என்னை தயவு செஞ்சு பார். என்னை உனக்கு உடையவனாக என்னை உடனடியாக நீ என்னை ஆக்கிக் கொள்வாயாக அப்படின்னு புத பகவானாகப்பட்டவர் இலா கிட்டக்க சொன்னார். தஸ்ய தத்வஜனம் ஸ்ருத்வா சூன்யே ஸ்வஜனவர்ஜிதா இலா சுருசிரப்பிரக்யம் பிரத்யுவாச மகாகிரகம். இந்த மாதிரி இலா இருக்காளோனோ அவன் தன்னோட வந்த தன்னுடைய பணியாட்கள் வேலையாட்கள் யாருமே இந்த இடத்துல இல்லாத தனித்து விடப்பட்டு இருக்கக்கூடிய இலா அனைவரும் பார்ப்பதற்கு யார் பார்த்தாலும் அவளை அப்படியே வசீகரம் பண்ணிடுற மாதிரி இருக்கக்கூடிய அழகு அவளுக்கு. அந்த அழகோட விளங்கிய அதே சமயம் புதக்கிரக பகவானும் எப்படின்னாக்கா அனைவரையும் வசியம் பண்ணக்கூடியவர். அந்த அளவுக்கு அழகு இருக்கக்கூடிய மகா மாமுனிவர் புத பகவான். அப்படியேப்பட்டவரை பார்த்து இளாவானவள் பதில் சொன்னாலாம். என்ன சொன்னா தெரியுமா?
அகம் காமசரி சௌமியா தவாஸ்மி வசவர்த்தினி பிரசாதிமாம் சோமசுத எதேச்சசி ததா குரு. இப்ப இலா சொன்னா, இவன் வந்து ராமபிரான் வந்து பரதனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் சொல்லின்னு இருக்கார் இந்த கதையை. சோம பகவானுடைய புதல்வரே, பிரமாதமாக அழகாக இருக்கக்கூடிய அரசரே, நான் வந்து விருப்பம் போல் சுற்றி திரியக்கூடியவள். இப்போது வந்து உங்களுடைய வசத்தில் நான் வந்து இருக்கேன். என்னை வந்து நீங்கள் வசியம் பண்ணிட்டேள். நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு உடனடியாக நீங்கள் எனக்கு வந்து உத்தரவு போடுங்க. தாங்கள் வந்து விருப்பப்படி தாராளமாக செய்யலாம் அப்படின்னுட்டு தஸ்யாஸ் ததத் புதப்பிரக்யம் ஸ்ருத்வா ஹர்ஷம் உபாகதः சவே காமி சகதயா ரேமே சந்திரமசசுதா. இந்த மாதிரி இளையானவள் சொன்ன அனைத்து விதமான அற்புதமான சொற்களை எல்லாம் கேட்ட சந்திர பகவானினுடைய புதல்வரான புதன் ரொம்பவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அந்த சமயத்தில் காமவசப்பட்ட அவர் வந்து அந்த இளாவுடன் கூடி அந்த அவ வந்து பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலெல்லாம் கழித்து கொண்டு இருந்தாராம். புதஸ்ய மாதவோ மாசஸ் தாமிலாம் ருஷிராணனாம் கதோ ரமயதோ அத்தியர்த்தம் க்ஷணாவத்தஸ்ய காமினஹா. இந்த இலா அப்படின்ற ஒரு காலம்னா அவ வந்து பிரமாதமாக அனைவரையும் வசீகரம் பண்ணக்கூடிய முகத்தை உடையவள். அப்படி இருக்கக்கூடியவள் காமக்கிளி ஆட்டத்தில் மூழ்கி திளைத்ததில் புதனுக்கு வந்து புத பகவானுக்கு வந்து அந்த வைகாசி மாதம் முழுவதுமே ஒரு நொடி பொழுதாக போனதாம். ஒரு நொடிதானா அந்த வைகாசி மாதம் முழுக்கவும்.
அதமாசேது சம்பூர்ணே பூர்ணேந்து சத்ருசானனः பிரஜாபதி சுத ஸ்ரீமான் சயதே பிரத்யபுத்தியதா சோ அபஸ்யத் சோமஜம் தத்ர தபந்தம் சலிலாசயே ஊர்த்வபாகும் நிராலம்பம் தம் ராஜா பிரத்யபாஷதா. இந்த மாதிரி இந்த வைகாசி மாதம் ஒரு மாதம் நிறைவடைந்த உடனேயே பிரம்மாவினுடைய புதல்வராகப்பட்ட பிரஜாபதியினுடைய புதல்வன் இளன் ஆணாக மாறி அந்த படுக்கையிலிருந்து விழித்து இருந்தாராம். சந்திரனுடைய புதல்வனான புத பகவான் நீர்பரப்பில் வந்து இருக்கக்கூடிய இடத்துல தன்னுடைய இரண்டு கைகளையும் மேலே தூக்கி கொண்டு எந்த விதமான பிடிப்புமே இல்லாமல் தவம் செய்து கொண்டிருப்பதை வந்து இளானவள் பார்த்து புதன் பகவான் கிட்டக்க கேட்டாலாம். என்ன கேட்டா அப்படின்னா, பகவன் பர்வதம் துர்கம் பிரவிஷ்டோஸ்மி சானுகா நதோ பசியாமி தத் சைன்யம் கொனுதே மாமகா கதாஹ. இப்போ இலா அவன் என்ன பண்ணான், அந்த பெண்மணி புத பகவான் கிட்டக்க, ஐயனே நான் வந்து என்னுடைய பணியாளர்கள் கூட நுழைய முடியாத மலையில் வந்து அடைஞ்சேன். ஆனால் இப்போது என்னுடன் வந்த படை வீரர்களை எல்லாம் காணுமே, அவெல்லாம் எங்கே போயிட்டா? என்னுடைய மக்களெல்லாம் எந்த இடத்துக்கு போய் சென்றிருக்கா, அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு இளானானவள் புதன் கிட்டக்க கேட்டா பரதா லக்ஷ்மணா அப்படின்னு ஸ்ரீராமபிரான் பரதன் லக்ஷ்மணன்ட்ட சொன்னாராம். தச்ருத்வா தஸ்ய ராஜர்ஷே நஷ்டசம்ஜஸ்ய பாஷிதம் பிரத்யுவாச சுபம் வாக்கியம் சாந்த்வயன் பரையா கிரா.
அதாவது இந்த இளனுக்கு அம்பாள் என்ன வந்து கொடுத்தா பார்வதி தேவி வரோம், நீ பெண்ணாக இருக்கும்பொழுது ஆணாக இருந்த விஷயங்கள்லாம் மறந்து போயிடும், நீ ஆணாக இருக்கும்போது பெண்ணாக இருந்த விஷயங்கள்லாம் மறந்து போயிடும், ஞாபகம் இருக்காது அப்படின்னு தானே வரம் கொடுத்தா. அந்த மாதிரி முந்தைய நினைவுகளையெல்லாம் இழந்த ராஜ ரிஷியாக இருக்கக்கூடிய இளன் இந்த மாதிரி சொன்னதை கேட்ட உடனேயே இளனை சமாதானம் செய்யக்கூடிய அந்த வகையில் தெளிவான சொற்களால் புத பகவான் வந்து இளனுக்கு பதில் சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, அஸ்ம வர்ஷேண மகதா பிரத்யாஸ்தே வினிபாதிதாக துவம் சாஸ்திரம் அபதே சுப்தோ வாதவர்ஷப யார்த்திதா. இவ புத பகவான் சொல்கிறார், இளன் கிட்டக்க உன்னுடைய பணியாட்கள் எல்லாரும் வந்தாலும்னா அவ எல்லாரும் ஒரு பலமான கல் மழை அதனால தாக்கப்பட்டு எல்லாரும் உயிர் இழந்துட்டா. காற்று மழைக்கு அஞ்சி இந்த ஆசிரமத்துக்குள்ள வந்த நீ மட்டும் இங்கேயே இந்த இடத்துலேயே நீ படுத்து விட்டாய், படுத்து உறங்கி விட்டாய் அப்படின்ட்டு சொன்னாராம் புத பகவான் இளங்கட்டக. சமாஸ்வசிகி பத்ரம் தே நிர்பயோ விகதஜ்வரஹ பலமூலாசனோ வீர நிவாசேக யதாசுகம். இப்போ புத பகவான் சொல்கிறார் இளங்கிட்டக, மகாவீரனே, இப்போதுதான் நீ வந்து ரொம்பவும் தைரியமாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் கூட அச்சமோ பயமோ கவலையோ எதுவும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கனிய கிழங்குகள் அனைத்தையும் நீ சாப்பிட்டு கொண்டு இந்த இடத்திலேயே உன்னுடைய காலத்தை சுகமாக கழிப்பாயாக அப்படின்ட்டு புத பகவான் இளங்கெட்டக சொன்னார். சாராஜா தேன வாக்கியேனா பிரத்யாஸ்வஸ்தோ மகாமதி பிரத்யுவாச்ச ததோ வாக்கியம் தீனோ பிரத்யக்ஷ யாத்ருசம்.
மகா புத்திசாலியாக இருக்கக்கூடிய மன்னனாகப்பட்ட இளன் புத பகவானுடைய சொற்களை எல்லாம் கேட்டுட்டு சிறிது ஆறுதல் அடைஞ்சாராம் அந்த சமயத்தில். இருந்தாலும் தன்னுடைய பணியாளர்கள் அனைவரும் அழிந்து போனதுனால மனசானது ரொம்பவும் நொந்து போய் இளனாகப்பட்டவர் புத பகவான் கிட்டக்க மறுபடியும் சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, தெக்ஷாம் யுகம் சுகம் ராஜ்யம் நாகம் பிரத்யைர் வினாகிருத்தா வர்த்தையேயம் க்ஷணம் பிரம்மன்னு சம் அனுஜாத்தும் அர்ஹசி. இப்போ இளன் சொல்கிறார் புத பகவான்கிட்ட, ஐயனே, என்னுடைய பணியாட்கள் வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் உயிர் துறந்து விட்டார்கள் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தினால நான் என்னுடைய ராஜ்யத்தை துறக்க முடியாது இல்லையா? அதனால் இனி ஒரு நொடி பொழுது கூட நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன். தயவு செஞ்சு எனக்கு பிரியாவிடை கொடுங்கோ அப்படின்னுட்டு இளனாகப்பட்டவர் புதன் பகவான் கிட்டக்க கேட்டார். சுதோ தர்மபரோ பிரம்மஞ்ச் ஜேஷ்டோ மம மகாயசாக சதபிந்துர்ஜாத சமே ராஜ்யம் பிரபத்யதே. இப்போ இளனாகப்பட்டவர் புத பகவானை பார்த்து சொல்கிறார், நீங்கள் மகா மகா மாமுனிவர்கள்லேயே மிகவும் பெருந்தகையாக இருக்கக்கூடியவரே, என்னுடைய மூத்த புதல்வன் யார் இளன் சொல்கிறார், என்னுடைய மூத்த புதல்வன் சசபிந்து அப்படின்ற பெயரால் அவன் ரொம்பவும் பெரிய புகழ் பெற்றவன். நான் என்னுடைய நாட்டிற்கு சென்று அவனுக்கு முடிசூட்டி விட்டு ராஜ்யாபிஷேகம் செய்துவிட்டு அதன் பிறகு அப்படிதான் அவன் ஆட்சி பொறுப்பையே அவன் ஏற்பான். அதனால் நான் அவனுக்கு போய் ராஜ்யாபிஷேகம் செய்யணும், அதுக்காவது எனக்கு விடை கொடுத்து அனுப்புங்கோ அப்படின்ட்டு இளனாகப்பட்டவர் புதன் பகவான் கிட்டக்க கேட்டுட்டார். நகி லக்ஷாம் யகம் ஹித்வா பிருத்தியதாரான் சுகான்விதான் பிரதீவத்துவம் மகாதேஜ கிஞ்சிதவ்ய சுபம் வசஹா.
இப்போ இளனாகப்பட்டவர் புதன் பகவான் கிட்ட சொல்கிறார், பேரொளி வீசக்கூடிய மகா முனிவரே, என்னுடைய நாட்டில் என்னுடைய மனைவி, மக்கள், வேலைக்காரர்கள் எல்லாரும் ரொம்பவும் சுகமாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஆனால் நான் அவர்களை எல்லாம் விட்டு பிரிந்து நான் இந்த இடத்திலேயே இங்கேயே நிச்சயமாக தங்கிவிட முடியாது. ஆனால் அதே சமயம் நான் தங்களுடைய சொல்லை மீறி செல்லாதபடிக்கு எனக்கு நல்ல உகந்ததான ஆணையை உடனடியாக பிறப்பித்து விடுங்கள், நீங்கள் தான் எனக்கு அருள வேண்டும் அப்படின்னுட்டு இளனாகப்பட்டவர் புதன் பகவான் கிட்ட கேட்டுட்டார். ததா புருவதி ராஜேந்திரே புத பரமம் அத்புதம் சாந்தபூர்வம் அதோ வாச வாசஸ்த இஹரோசதாம். இந்த மாதிரி மன்னனாகப்பட்ட இளன் அற்புதமான சொற்களை சொன்ன உடனேயே அதையெல்லாம் கேட்ட புத பகவான் இளனுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக, நீ இங்கேயே தங்கி இருப்பது தான் நல்லது அப்படின்னுட்டு ரொம்பவும் இனிமையான சொற்களை எல்லாம் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? ந சந்தாபஸ்துயா காரிய கார்தமேய மகாபலா சம்வத்ச ரோஷிதஸ்யேகா காரயிஷ்யாமி தேஹிதம். இப்போ புத பகவான் சொல்கிறார் இளனை பார்த்து, கர்த்தமராக இருக்கக்கூடிய பிரஜாபதி, தான் தோன்றியா இருக்கக்கூடிய பிரம்மாவின் புதல்வனே, மகாபலசாலியே, நீ கொஞ்சம் கூட துக்கப்படவே வேண்டாம். இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கூட துக்கப்பட வேண்டாம். ஓர் ஆண்டு காலம் நீ இங்கேயே வசித்தே ஆனால் உன்னுடைய நலனுக்கான சில வழிகளை நானே உனக்கு சொல்லுவேன் அப்படின்னு புத பகவான் எல்லன் கெட்டக சொன்னார். தஸ்ய தத்வச்சனம் ஸ்ருத்வா புதஸ்யா கிளிஷ்டகர்மணः வாசாய விதத்தே புத்திம் யதுக்தம் பிரம்மவாதினா.
அதாவது புத பகவான் இருக்காரு, நல்ல செயல்களையே செய்யக்கூடியவர். வேதத்திலேயே மகா வல்லுனர் புதன். புத பகவான். புத பகவான் பார்த்தீங்கன்னா யாருன்னாக்கா மகாவிஷ்ணு தான், சாட்சாத் மகாவிஷ்ணு, அதில் சந்தேகமே கிடையாது. அவருடைய ஒரு அம்சம். இந்த மாதிரி புதன் பகவான் சொன்ன அனைத்தையும் கேட்ட இளன் மன்னனாகப்பட்டவர் அவர் என்ன சொன்னாரோ அதன் பிரகாரமே ஒரு வருட காலத்திற்கு நடந்து கொள்வது அப்படின்ட்டு தீர்மானம் பண்ணினார் அப்படின்னு ஸ்ரீ ராமபிரான் பரதன் லக்ஷ்மணன்ட்ட சொன்னாராம். மாசம்ச ஸ்திரீததா பூத்வா ரமயத்ய இசம் சுபா மாசம் புருஷபாவேனா தர்மபுத்திம் சகாரசகா. அதாவது இந்த இளனாகப்பட்டவர் ஒரு மாதம் முழுவதும் பெண்மையை அடைந்து இந்த புதன் மாமுனிவர் அவரோட காம உணர்ச்சியில் ஈடுபட்டு பின்னர் அடுத்த மாதம் ஆண்மை தன்மையை அடைந்து நல்ல விதமான தர்ம செயல்கள் என்னென்னலாம் இருக்கோ அனைத்தையும் செய்து கொண்டு வந்தார். ததசா நவமே மாசி இலாசோமா சுதாத் சுதம் ஜனயாமாச சுஸ்ரேணி புரூரவ மூர்ஜிதம். இந்த மாதிரி மாதங்கள் வந்து கடந்து கொண்டே போனது பரதா லக்ஷ்மணா. 9வது மாசமானது வந்தது. இந்த அழகியாக இருக்கக்கூடிய இளையானவள் அப்போ வந்து பெண்மையை அடைந்தாள். பெண்மையில் இருக்கா, பெண்ணாக இருக்கா. சந்திரனுடைய மைந்தனாக இருக்கப்பட்ட புத பகவான் அவர் மூலமாக ஆற்றலும் அழகும் மிக்க ஒரு மகனை பிரமாதமாக ஈன்றெடுத்தாள். அவன் பெயர் என்ன தெரியுமா பரதா லக்ஷ்மணா? புரூரவசன்னு பேர் அவன் பேர். ஜாதமாத்திராம் தூ சுஸ்துரோணி பித்ருஹஸ்தே ந்யவேசயத் புதஸ்ய சம்மவர்ணாபம் இளாபுத்திரம் மகாபலம். அழகியான இலை வந்து புதனை போன்று தன்னொழியை வீசக்கூடியவனும் மகாபலம் பொருந்தியவனுமான அந்த புரூரவனானவன் பிறந்த உடனேயே வைதீக சடங்குகள் செய்து வைக்க வேண்டும். அதுக்கு ஒரு வாத்தியார் வேணும் இல்லையா, வைதிக கர்மாக்களை செய்வதற்கு. அதற்காக அவனுடைய தந்தையாகப்பட்ட புத பகவான் கையில் இந்த இலையானவள் ஒப்படைத்தாள். புதஸ்து புருஷி பூதம் சவை சம்வத்சராந்தரம் கதாபி ரமயாமாச தர்மயுக்தாப் அபிராத்மவானே. ஒரு வருஷம், ஏன்னா புதபகவான் சொல்லிருக்காரனோ இளனுக்கு, ஒரு வருஷம் ஆயிடுத்துன்னா உனக்கு வந்து நிறைய விஷயங்களெல்லாம் சொல்கிறேன், நல்ல நல்ல விதமான விஷயங்களை சொல்கிறேன்னு சொன்னார் இல்லையா? அந்த ஓராண்டு நிறைவு பெறக்கூடிய வரையில் எந்தெந்த மாதங்களில் இலையாகவும் இளனாகவும் மாறினானோ, அதாவது ஆணாக மாறினானோ, அப்போதெல்லாம் மனம் அடக்கமுடைய புத பகவான் அந்த இளனுக்கு அறநெறி கதைகள், தர்மநெறி கதைகள்லாம் ஏகப்பட்டதாக சொல்லி அவனை வந்து அந்த ஒரு வருஷ காலம் சமாளித்து கொண்டு வந்தாராம் புத பகவான். இத்யாக ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தரகாண்டே ஏகோநவதிதம சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் 89வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபமஸ்து ததாஸ்து.